ஓம் சாந்தி. VK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 1, 2025. பாபா நமக்கு தனது சக்திகளை வழங்கி மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்கிவிட்டார். இந்த மாயை என்ற எதிரியோடு நீங்கள் எவ்வாறு சண்டையிடலாம் என்று பல போர் யுக்திகளை நமக்கு கற்பித்திருக்கிறார். நாம் மாயாவை தோற்கடிக்க வேண்டும். மாயாவை பார்த்து பயப்படக்கூடாது. நான் மாயாவை வெற்றியடைய வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் வைக்க வேண்டும். யார் எடுத்த உடனேயே மாயாவை பார்த்து பயந்து விடுகிறார்களோ அவர்கள் அப்போதே பாதி தோல்வியடைந்து விட்டார்கள். சந்தேகமின்றி மாயாவும் மிகுந்த சக்தி வாய்ந்ததுதான். காம விகாரம் உலகம் முழுவதிலும் முற்றுகையிட்டிருக்கிறது. கோபம், அகங்காரம், பற்றுதல் இவை அனைத்தும் மனிதர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன. இவை மனிதரை தமது வசத்தில் கொண்டு வந்துவிட்டன. ஆனால் நமது துணைவர் யார்? யார் நமது தலைவர்? அவர் நமக்கு போர் யுக்திகளை கற்பித்தது மட்டுமல்லாமல் நமக்கு பலத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறார். நமக்கு உறுதுணை புரிகின்றார். அனுதினமும் சமிக்கை கொடுக்கின்றார். இந்த மாயை என்ற எதிரியை நீங்கள் இவ்வாறு வெற்றி அடையலாம் என்று கற்றுக் கொடுக்கிறார். எனவே நாம் அனைவரும் அவரது குடைநிழலில் இருந்தபடி மாயையோடு யுத்தம் செய்வோம். தனியாக இருந்தோம் என்றால் நாம் தோற்று போவோம். இதனையே பாபா கூறுகின்றார், நீங்கள் மாயாவை அழையுங்கள், பயப்படாதீர்கள் என்கிறார். ஆனால் மாயாவை அழைத்தோமானால் அது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே யார் சக்தி படைத்தவரோ அவர்கள்தான் மாயாவை அழைக்க வேண்டும். யார் பல முறைகள் மாயாவை தோற்கடித்திருக்கிறார்களோ அவர்கள்தான் அதனை வரவழைக்க வேண்டும். மற்றபடி நாம் மாயையிடமிருந்து விலகியே இருக்க வேண்டும். விகாரங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நமது சித்தத்தில் எங்குமே காமத்தின் இச்சை மறைந்து இருக்கக்கூடாது. உள்நோக்கு முகமுடையவராகி அமைதியாக அமர்வோம். நமது ஆழ்மனதை பார்ப்போம் மற்றும் தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். நான் முழுவதும் தூய்மையான ஆத்மா ஆவேன். என்னுள் முழுமையான தூய்மை தன்மையின் சக்தி நிறைந்திருக்கிறது. எனது மூல சொரூபமே முற்றிலும் தூய்மையான சொரூபமாகும். இவ்வாறு பயிற்சி செய்வோமானால் நமது தூய்மை தன்மையின் சம்ஸ்காரங்கள் விழிப்படைய தொடங்கும். மேலும் நீண்ட காலம் ஆழ்மனதில் பதிந்துவிட்ட தூய்மையற்ற தன்மை முடிவடைந்து கொண்டே செல்லும். நாம் அவசியம் மாயாவை வெற்றியடைய வேண்டும். நமது எண்ணங்களில் முற்றிலும் சக்தியை நிரப்பிக் கொள்வோம். உறுதித்தன்மை மற்றும் தைரியம் இரண்டுமே பரம அவசியமானதாகும். நம் முன்னிலையில் மாயாவின் பல சொரூபங்கள் வருகின்றன.
அதனை பற்றிய ஞானமும் நமக்கு இருக்க வேண்டும். அவ்வப்போது மிகவும் இனிமையான ரூபத்தில் வருகிறது, ஃப்ரெண்டாக வருகிறது, நம்மை நட்பு ரீதியாக உடன் அழைத்து செல்கிறது. அதன் சொரூபம் மிகவும் கவரக்கூடியதாக இருக்கிறது. மாயாவை கண்டறிவோம். நாம் ஞானம் நிறைந்தவராக, அனுபவம் நிறைந்தவராக ஆகிவிடுவோம். மாயாவின் ஒவ்வொரு சொரூபத்தையும் கண்டறிந்து அதன் ஒவ்வொரு சூழ்ச்சியையும் புரிந்து கொண்டு அதனை தோற்கடித்து விடுவோம். எனவே வாருங்கள், நினைவு செய்வோம். நான் கல்ப கல்பத்தின் வெற்றி ரத்தினமாவேன். அநேக முறைகள், கோடிக்கணக்கான முறைகள் முழுமையான ரூபத்தில் இந்த மாயாவை நான் வெற்றியடைந்திருக்கிறேன். என் நெற்றியில் வெற்றி திலகம் இருக்கின்றது. பாபா முதலிலேயே எனது வெற்றி கொடியை நாட்டிவிட்டார். இவ்வாறு பயிற்சி செய்வோம். என்னிடம் மாயாவை வெல்வதற்கான முழுமையான சக்தி இருக்கிறது. எப்போது ஒருவருக்கு தனது வெற்றியை பற்றிய முழு நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறதோ அப்போது அவர் போரிடுவதற்கான அழகே தனிப்பட்டதாக இருக்கிறது. எனவே வாருங்கள், மாயாவுக்கு சவால் விடுவோம். நீ வந்து பார், உன்னை சதா காலத்திற்காக தோற்கடித்து விடுகிறேன். 2 யுகங்கள் வரை உனது பெயர் அடையாளம் கூட இருக்காது. நாம் சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுவோமானால் மாயை பலவீனமாகிவிடும். எனவே யுத்த களத்தில் இருக்கிறோம், தொடர்ந்து யுத்தம் செய்வோம், முன்னேறுவோம், மாயாவை வெற்றியடைவோம். களைத்து விடக்கூடாது, நின்று விடக்கூடாது, நமது சக்திகளை மறந்துவிடக்கூடாது. இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன், மேலும் வெற்றி ரத்தினமாவேன். மேலும் பரந்தாமத்திலிருந்து பாபா பொழியக்கூடிய சக்திகளின் கிரணங்கள் நிரந்தரமாக எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. மிக அழகாக இன்றைய முழு நாளையும் மாயாவை வென்றவர் என்ற நிலையில் கழிப்போம். ஓம் சாந்தி.